ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை முல்லை நகரில் இருக்கிற சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழாவில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா முளைப்பாரி தான். முளைப்பாரி திருவிழா தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் திருப்பரங்குன்றத்தில் இருக்கேன். அங்கேருந்து கிளம்பி வந்துகிட்ருக்கேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. இப்போ நான் பஸ்ஸில் வர்றேன் பாருங்கள், பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன். அங்கேருந்து திருப்பரங்குன்றத்தில் பஸ் ஏறி பெரியார் பஸ்ஸு தான் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரியார் இறங்கி பெரியார்லேருந்து ஒரு பஸ் ஏறி எங்கே இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா பிபிகுளம். அதுக்கப்புறம் பிபிகுளத்தில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். இப்போ நான் நிற்கிறது வந்து பெரியார் நிலையம். இதுதான் மதுரை பெரியார் நிலையம், பார்த்துக்கோங்க. இதுதான் பெரியார் நிலையம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
வந்தாச்சு ஒரு வழியாக எங்கள் அம்மா வீட்டுக்கு
இவங்க தான் தங்கச்சி ஜூஸ் போடுறாங்க. வந்த உடனே அக்காவுக்கு கவனிப்பு. ஆ சொல்லு பாப்பா, உன் பேர் சொல்லு.
சஹனா.
சகானாவா? என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எங் உங்கள் வீடு எங்கே இருக்கு? உங்கள் வீடு எங்கே இருக்கு பாப்பா?
கீழ.
கீழே இருக்கா? இது மேலையா?
எந்த ஏரியா?
எந்த ஏரியா? ஏரியா சொல்லு பாப்போம்.
மரத.
மதுரையா? சூப்பரா, அப்படிதான் சொல்லணும்.
இப்படி ஒரு ஏரியாவை நான் பார்த்ததே இல்லப்பா.
இந்தா இருக்காங்க எங்கள் மம்மி.
ஆமா,
மம்மி திருவிழா கூப்பிட்ருக்காங்க, வந்திருக்கோம்.
திருவிழாக்கு முளைப்பாரிக்கு எல்லாரும் வாங்க.
ஆமாம், எல்லாரும் வாங்க. சாயந்தரம் விருந்து.
ஆமா, சாயந்தரம் சாப்பாடு, முளைப்பாரி எல்லாம் சந்தோஷமா பார்த்து போகலாம்.
ஆமாம், இந்த வரங்க வருதா பார்த்துக்கோங்க. இப்போ தான் க்ளீனாக தெரிகிறாரு. முதல் இருட்டாக இருந்துச்சு.
பேசுற பார்த்தா பயந்துட போறேன்.
வந்தாச்சு முளைப்பாரி. சாயந்தரம் கோயிலுக்கு வந்தாச்சு. முளைப்பாரி அங்கே பாருங்க, எல்லாம் ஆரவாரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோயிலோட கோபுரத்தை எல்லோரும் கும்பிட்டுக்கோங்க. சக்தி மாரியம்மன் கோயில் கோபுரம், கோபுர தரிசனம் மிகவும் முக்கியமானது. பாருங்கள், எல்லாருமே ஜம்முன்னு நல்லா அட்டகாசமாக ட்ரெஸ் பண்ணி, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விழாக்கள் அப்போ வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாரீ, அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ண பசங்க வந்து ஆஃப் சாரீ, சாரியும் ஆஃப் சாரியும் தான் இந்த முளைப்பாரிக்கே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் ட்ரெஸ் சூப்பராக இருக்கும். அதில் ஒருத்தவங்க சுடிதார் போட்டிருக்காங்க. ஆனால் முளைப்பாரிக்குன்னு அழகு கொடுக்கறது சாரீ, ஆஃப் சாரீ தான். ஒரு வழியாக முளைப்பாரி எல்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக இன்னும் வரலை, வெளியில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமே தான் வந்து பேர் வாசிப்பாங்க.
ஒவ்வொருத்தராக வந்து இப்போதைக்கு கோயிலில் எங்கே முளைப்பாரி வளர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாடியில் தான். கோயிலில் மாடி இருக்குது, அது மேலே தான் முளைப்பாரி வளர்த்துருக்காங்க. அதை ஃபுல்லாக கீழே இறக்குறாங்க. இப்போ வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வாசலில் வச்சு சேர்க்குறாங்க.
இந்த கொஞ்சம்
சவுண்டு சவுண்டு
கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, விளக்கிடு கொஞ்சம் அழுத்து.
வாசலில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். வச்சுட்டு நாங்கள்லாம் ரெடியாக இருக்கோம். தங்கச்சி ஒரு முளைப்பாரி போட்டிருந்தா, அதுக்கப்புறம் அவள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க முளைப்பாரி போட்டிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு முளைப்பாரியும் தங்கச்சி முளைப்பாரியும் ரெண்டு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அது என்னது கொட்டு வாசிக்கிறாங்களா, அது என்னன்னு தெரில அக்காவுக்கு. சூப்பராக இருந்துச்சு, ஜம்முன்னு நல்லா கெட்டு மேளத்தோட முளைப்பாரி பாருங்கள், எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே நல்லா வளர்ந்துருந்துச்சு, சூப்பராக வளர்ந்துருக்கு. எல்லாருடைய முளைப்பாரியுமே நல்லா வளர்ந்துருக்கு.
எங்க அம்மாவும் வந்தாங்க.
எல்லா முளைப்பாரியுமே சூப்பராக வளர்ந்துருக்கு. கெட்டு மேளத்தோட நடைபயணம் மேற்கொள்ள போகிறாங்க. ஒவ்வொரு முளைப்பாரியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு முளைப்பாரி இருக்குது பாருங்கள், சிகப்பு கலர் அரளிப்பூ, அது வந்து கரகம். ஃபஸ்ட்டு அது வந்து கரகம் போகும், அதுக்கப்புறம்தான் வந்து முளைப்பாரி போகும். கரகத்தை தான் முன்னாடி அனுப்புவாங்க. ரெண்டு கரகம் இருந்துச்சு. இந்த பாருங்கள், இன்னொரு கரகம் வந்துக்கிட்டு இருக்கு. நடக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இது எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் மேல்பாலம் கீழ்ப்பாலம்னு சொல்லி இருக்குது. கீழ்ப்பாலத்தில் வந்து தண்ணி எப்பயுமே போய்கிட்டு இருக்கும். அதனால் வந்து ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு மாதத்தில் வந்து கொண்டாடுவாங்க முளைப்பாரி. இப்போ இது வந்து பங்குனி மாதத்தில் சக்தி மாரியம்மன் கோயில் முளைப்பாரி நடக்குது. வைகாசியில் வந்து மற்ற கோயில்களில் நடக்கும். ஆக மொத்தம் எல்லாருமே வந்து எங்கே கரைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்ப்பாலத்தில் தான் கொண்டு போய் கரைப்பாங்க. மேல்பாலம் கீழ்ப்பாலம்னு இருக்குது. கீழ்ப்பாலத்தில் தான் தண்ணி சூப்பராக போகும், அதில் தான் போய் கரைப்பாங்க. அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இதில் வந்து இளவட்ட பசங்க தான் இறங்கி உள்ளே இறங்கி வாங்கி எல்லாத்தையும் கரைப்பாங்க. கரைக்கும்போது நம்ம வந்து மெயினாக என்ன பண்ணணும்னா மஞ்சள் கிழங்குல கயிறு கட்டியிருப்போம் அந்த முளைப்பாரியில். அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சோம்னா விசேஷம். அதனால் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு பசங்கிட்ட முளைப்பாரியை கொடுத்துருவாங்க. அவங்க உள்ளே நல்லா கரைச்சி விட்டுட்டு ஓடுகளை அவங்க அவங்கள்ட்ட கையில் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அங்கே தான் போயிட்டுருக்காங்க. மக்கள் எவ்வளவு சந்தோஷத்தோடோ மகிழ்ச்சியோடோ ஆரவாரத்தோட என்ன ஒரு முகம் மலர்ச்சியோடு போகிறாங்க பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போதே நமக்குள்ளே வந்து எவ்வளவு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த என் மயந்தான் அது ஆட்டோவில் போகிறது. போயிட்டு வரும்போது அவங்கெல்லாம் ஆட்டோவில் வர்றது. விளக்கு பூஜை இது. நானும் தங்கச்சியும் விளக்கு பூஜையில் உட்காந்துருக்கோம்.
சூப்பராக இருந்துச்சா நம்மளுடைய முல்லை நகர், மதுரை முல்லை நகர் சக்தி மாரியம்மன் முளைப்பாரி திருவிழா? இதோட தொடர்ச்சி இன்னும் இருக்குது. இன்னொரு வீடியோவில் நான் மிச்சத்தை போடுறேன். எல்லாரும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ச்சி இருக்குது மக்களே. அடுத்த வீடியோவையும் பாருங்கள். பார்த்து சக்தி மாரியம்மனை மனதார வேண்டுங்கள், நல்லது நடக்கும். டேய்.